கல்லாடி சந்தியில வந்து மறைமாவட்டத்தினுடைய குருக்களும் இளைஞர்களும் பொதுமக்களுமாக அதை தடுத்து நிறுத்துவதற்காக மன்னாரை விட்டு அனுப்புவதற்காக தயாரா இருக்கிறாங்க. இந்த நிலையில அவசர அவசரமாக இரவோடு இரவாக இந்த வீதி என்னுடைய அந்த காத்தாடி வார வாகனம் அலுங்காம குலுங்காம வாரக்காக ஒரு சிறிய பகுதி மட்டும் இரவோடு இரவாக செய்யப்படுவதன் நோக்கம் என்ன என்பதுதான் இந்த மக்களினுடைய கேள்வியாக இருக்கிறது. இந்த கேள்விக்கு உரியவர்கள் பதில் சொல்ல வேண்டும் என்பதுதான் இந்த மக்களினுடைய மிகப்பெரிய ஒரு கோரிக்கையா இருக்கு.
நான் எழுபத்தஞ்சு வருஷம் இருக்கிறேன், இதே கதிதான், இதே கதிதான்.
எத்தனை வருஷமா இருக்கீங்க நீங்க?
எழுபத்தஞ்சு வருஷம் நான் இங்க.
எழுபத்தஞ்சு வருஷமா இருக்கீங்க.
எனக்கு எழுபத்தஞ்சு வயசு. எனக்கு தம்பி தான். அப்ப என்ன என்ன நடக்குது? நாங்க பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்க நல்லா இருந்த ரோடு இந்த டிவி ஏதோ போய் போய் உடைஞ்சி ஒரு தரம் போயலாம் கட்டத்துல. அப்ப நீங்களும் கூட வாகனம் வரைக்கும் எப்படி வருது பாத்தீங்களா? ஆ, அப்ப இதெல்லாமே திரும்பி உங்களுக்கு நடக்கணுமா? இப்படி என்ன பாம்பு என்ன கிடங்கா போகும்?
இருக்கிற விட இன்னும் மோசமா போயிடும்.
ஆ, வெள்ளக்காலம் போட்ட ரோடு இது.
இன்னும் அந்த கல்லு கிடக்கு.
அப்பயே இப்ப நம்ம அரசாங்கம் போடலையா?
நம்மளோட அரசாங்கம் காணே இல்லையே. நம்ம இந்த ஸ்டேஷன் கட்டக்க போட்ட ரோடு இது.
கடலுக்கு வார வெள்ளை கல் இருக்குல்ல,
சுண்ணாம்புகள் இப்ப கிண்டி பாருங்க, மெக்கால கிண்டி பாருங்க.
இதுல இதுல என்னென்றால் இப்ப நாங்கள் இப்ப நாங்கள் இப்ப விஷயத்துக்கு பொதுவாக என்னென்றால் இப்ப மக்கள் எதிர்ப்பு மக்களோட எதிர்ப்பு நாங்கள் ஒன்றும் செய்யலாது. உங்களோட உங்களோட தீர்மானத்தை உங்களோட தீர்மானத்தை நாங்கள் வந்து அவங்களுக்கு சொல்லி ஒரு
அதான் சொல்றேன், எங்க தீர்மானத்தை சொல்லும் போது நீங்க வாகனத்தை அழைக்க சொல்லி இந்த போட்டதே அல்ல சொல்லிடுங்க.
இது அதில் அது நாங்கள்
சொல்லிருங்க. அப்படியே நிப்பாட்டுங்கன்னு சொல்லிட்டு போயிடாம போட்டதை அல்ல சொல்லுங்க. நாங்க தனியா சொல்லிடுறோம், ஊராக்கள் அவ்வளவு பேர் சொல்றோம், போட்டதே அல்ல சொல்லுங்க.
நாளைக்கு அவங்களோட டிப்பரை நாங்க மறிக்க போறோம். சரியா சார்?
இப்ப இப்ப எங்க இப்ப இப்படி
டிப்பர் கண்ணாடி உடைஞ்சா இது உடைஞ்சா எங்கிட்ட கேட்க கூடாது.
இல்ல இல்ல இன்னொரு விஷயம் என்ன சொன்னா, இப்ப வந்து எட்டரையை தாண்டிட்டு நாங்க இப்ப இதை கழிச்சு போட்டு விட்டுட்டு போன பிறகு இந்த டிப்பர்ல இருந்து போட்டு நாங்கெல்லாம் நித்திர போன பிறகு சடாங்க ரோட்டை விஷயத்தை முடிச்சு போட்டு நாளைக்கு அவங்க தேவையை முடிச்சிட்டு அவங்க போயிருவாங்க. அதுக்காண்டி இந்த இது எல்லாத்தையும் அல்ல சொல்லுங்க. இந்த வாகனத்தை நிப்பாட்ட சொல்லுங்க. தான் போகணும். அவங்கள வேலை இப்படிதான் செஞ்சு இல்லாம போயிடாதானே. இல்லாட்டி வாகனம்
டிப்பர் போக கூடாது சார், முதல்ல டிப்பர் போக கூடாது.
டிப்பர் போகலான்னு சொன்னா எங்கட ரோட்லயும் எங்களுக்கு தெரியும். இப்ப நாளைக்கு வந்து இதால பள்ளிக்கூட பிள்ளைகள் எவ்வளவு போறாங்க? ஐம்பது டிப்பர் நாளைக்கு, அதுவும் அறுபது ஐம்பது அறுபது வேகத்துல வருது. ஏதாவது ஒரு உயிர் சேதம் இருந்தா யாரு பொறுப்பு அதுக்கு? எங்கட ஊராக்கள் எங்கட உயிரை நாங்க தான் பாதுகாக்கணும்.
இல்ல, உங்களோட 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 கஷ்டங்கள் எனக்கு விளங்குது.
எந்த டிப்பர் வரதுக்கு நாங்க அனுமதிக்க மாட்டோம் ஊரால.
எங்களுக்கு நீ சொல்லி தான் எனக்கே தெரியும் அவசியம் இல்லை. உங்களை இது முதல் முதல் எடுத்த முடிவு நான் வந்து அவங்களுக்கு நான் மெசேஜை பார்க்கணும்.
அல்ல போதா ஓடுதான்னு பாப்போம்.
கொஞ்சம் இன்னும் பள்ளமா ராஜாண்ணா.
இல்ல இல்ல நீங்க அப்படியே தள்ளுங்க. இது கல்லு இங்க வந்துருங்க, அதை தள்ளிடுங்க. இல்ல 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 அப்படியா இருங்க.
நாட்டுக்கு பிரச்சனை இல்லை. எங்களுக்கு ரோட்டு வேணாம். ரோட்டு போட்டா ஒழுங்கா போடும், இல்லாட்டி ரோட்டு வேணாம். பேக்காட்ட ரோட்டு எங்களுக்கு தேவையில்லை.
யார வாரது? அவங்களே வருது. அவங்கள பிக்கப்பா.
இவங்கள இவங்க வின்ஸ்கேப்ட வாகனம் அதை விடுங்க போட்டு.